அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கி நம்ம ரெண்டு துஆவை பார்க்க போகிறோம். ஒன்று துஆ, இன்னொன்று quran இல் வர ஆயத். அது என்னென்னு பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பணம், பொருள், வேலை, நல்ல வாழ்க்கை, நீங்கள் ஆசைப்பட்ட ஹலாலானது நிறைவேறும். நீங்கள் எதுக்காக நியத்து வைத்து ஓதுறீங்களோ அது உங்களிடம் வந்து சேரும். உங்கள் துஆக்கள் மின்னல் வேகத்தில் நிறைவேறும். இப்போது அந்த இஸ்மு என்னன்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் துஆ, அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக மிம்மா இந்தக வ அஃபில் அலைய மின் ஃபதுலிக வன்சுர் அலைய மின் ரஹ்மதிக வ அன்சில் அலைய மின் பரக்காத்திக. இதன் பொருள், யா allah, உன்னிடம் நான் தூய்மையான உள்ளத்தில் இருந்து நான் கேட்கிறேன். உன்னுடைய கருணையை என் மீது பொழிவாயாக, உன்னுடைய அருட்கொடையை என் மீது இறக்குவாயாக. யா allah, உன்னுடைய பரக்கத்தை, அதாவது அருள் வளத்தை எங்களுக்கு கொடு. அடுத்தது புனித quran இல் இந்த வசனம் இடம்பெற்றுள்ளது. இதை ஓதுபவர்களின் குடும்பம் அழியாது, சண்டை சச்சரவுகள், பொறாமை, உறவினர்களுடன் இருக்கும் பிரச்சனைகள் நீங்கும். சூரா al fathir. இதன் பொருள் படைப்பவன். இந்த சூரா முப்பத்தி ஐந்தாவது சூரா, வசனம் முப்பத்தி நான்கு. வகாலுல் ஹம்துலில்லாஹில்லதி அத்ஹப அன்னல் ஹசன் இன்ன ரப்பனா ல கஃபூருன் ஷகூர். இதன் பொருள், எங்களை விட்டு எல்லா கவலைகளும் போக்கிய அல்லாஹ்வுக்கே புகழ் அனைத்தும் உரியதாகும். நிச்சயமாக எங்கள் இறைவன் மிகவும் மன்னிப்பவன், நன்றியை ஏற்றுக்கொள்பவன். இந்த இரண்டு இஸ்மையும் அல்லாஹ்வின் மீது நம்பிக்கையோடு ஓதுங்க. allah நல்வழி காட்டுவான். நீங்கள் நினைச்ச ஹலாலான தேவைகள் அனைத்தையும் allah நிறைவேற்றி தருவான். தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.